அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ரோபோ சங்கர் அவர் அப்படிங்கிறவர் ஒரு நடிகர் இரண்டு நாட்களுக்கு முன் இறந்து விட்டார் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. அதில் நாம் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, பொதுவாக மஞ்சக்காமாலைங்கிறது மது அருந்துவதால் மட்டும்தான் வருகிறதா அல்லது மது அருந்தாதவர்களுக்கும் வருகிறதா, சிறு குழந்தைகளுக்கு கூட வருகிறது, இது என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை நாம் இதில் தெரிஞ்சுக்கணும். நமக்கு தெரிஞ்சது நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்க, நம்ம கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னா அவங்க மது அருந்திட்டு இருந்திருப்பாங்க, அதனால் கல்லீரல் பாதிக்கப்பட்டு அவங்க மஞ்சக்காமாலையினால் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதற்கு ஏதாவது இந்த மூலிகை வைத்தியங்கள் அந்த மாதிரி பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி இயல்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இயல்பாக இருந்ததுக்கு பிறகு மீண்டும் என்ன செய்வாங்க, கொஞ்சம் இப்போ நல்லா இருக்குதே, மீண்டும் பழையபடி ஏதோ கொஞ்சமாக லைட்டாக சாப்பிடலாம் அல்லது சிக்கன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறு சிறு மாற்றங்கள் தன்னுடைய வாழ்வியில் மீண்டும் அதை உருவாக்குவாங்க. அப்படி மாற்றும் பொழுது மீண்டும் உடலானது படிப்படியாக மாற ஆரம்பிக்கும், நோய்க்கு தகு அந்த நோயை நோக்கி நகர ஆரம்பிக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு விதமான மரணங்களுக்கு பின்னாடி நம்ம அவங்களுடைய ஸ்டோரி கேட்கும் பொழுது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்கள் உருவாகும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் சில பேர் கேட்கலாம், மதுவே அருந்தாமல் இருந்தாலுமே கூட இது மீண்டும் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகள் செயலிழந்து மரணம் வருவதற்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்கலாம். இதுக்கு இன்னும் நம்ம விளக்கமாக சொல்ல போனால், மது அருந்துவது மட்டுமே மஞ்சக்காமாலைக்கு காரணமாக இருக்கிறது இல்லை. இதை விட முக்கியமான காரணமாக தூக்கம் கெடுவது மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஒருத்தர் வந்து எனக்கு க எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லை, மது அருந்துற பழக்கமும் இல்லை, ஆனால் எனக்கு ஏன் மஞ்சக்காமாலை வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குற நபர்களும் இருக்கிறாங்க. அல்லது சின்ன குழந்தைக்கு ஏன் மஞ்சக்காமாலை வந்துச்சுன்னு கூட கேட்குறாங்க. இதில் ஒன்று தூக்கம் கெடுவதும் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. இரண்டாவது உடல் அதிகப்படியான உஷ்ணம். அந்த உடல் அதிகப்படியான உஷ்ணம் தேங்கும் பொழுது அது கல்லீரலை பாதித்து அது மஞ்சக்காமாலை உருவாகுது. இப்போ இது அதிகப்படியான உஷ்ணம் தேங்குவதற்கு என்ன வாய்ப்பு? தண்ணீர் கம்மியாக குடிக்கும் போதும் அந்த வாய்ப்பு உருவாக்கான வாய்ப்பு இருக்குது, தூக்கம் கெடும் போதும் அதற்கான சூழ்நிலை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது மாதிரி நம்முடைய கல்லீரலை கெடுப்பதற்கான அல்லது தொடர்ச்சியான ஒரு இப்போ சிமெண்ட் சீட்டு வீடு இருக்குது, ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அல்லது அதிகமான வெப்பநிலை இருக்கிற ஊர்கள் இருக்கிறோம், முப்பத்தி முப்பத்தெட்டு நாற்பது டிகிரி டெம்பரேச்சரெல்லாம் இருக்கும் இங்கே இயல்பாகவே, அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கும் அந்த வெப்பத்தின் தாக்கத்தினால இந்த கல்லீரல் பாதிக்கப்படும். இந்த மாதிரி உணவு மற்றும் நீர், தூக்கம், வெப்பம், இந்த மாதிரி பல காரணங்கள் அடிப்படையில் இந்த கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. இப்படி பாதிக்கப்படும் பொழுது இதை சமநிலைப்படுத்துவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த அதிகப்படியான வெப்பத்தை சமநிலைப்படுத்துவதற்கான வாய்ப்பு என்ன? மண்பானை தண்ணீர், குளிர்ச்சி. அந்த குளிர்ச்சி எதில் கிடைக்கிறது? மண்பானை தண்ணீரில் கிடைக்கிறது. அல்லது இளநீர் பருகலாம், இளநீரில் கிடைக்கிறது. இதெல்லாம் தாண்டி வாரத்தில் ஒரு நாள் கட்டாயமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எப்படிங்கிறது ஏற்கனவே நம்மளுடைய வீடியோவில் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் பாருங்கள், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய முறை என்ன அப்படிங்கிற சொல்லி போட்டிருக்கிறோம். அது வாதம், பித்தம், கபம் அந்த மாதிரி மூணு விதமான உடல் உள்ளவர்களுக்கும் எந்த விதமான எந்தெந்த விதமான குளியல்களை நம்ம எடுத்துக்கணும் அப்படி சொல்லி அந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த எண்ணெய் குளியல் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த அதிகப்படியான உஷ்ணமானது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது வெளியே இருக்கிறது. அப்போ அந்த க உடலில் இருக்கக்கூடிய கல்லீரலுக்கு உண்டான வெப்பத்திற்கு குறைப்பதற்கும் அதில் அந்த வெப்பத்தை வெளியேற்றுவதற்கும் இந்த எண்ணெய் குளியல் முறை பயன்படுகிறது. இப்போ இது மாதிரிலாம் நம்ம பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. முத்திரைகளில் உடல் அதிகமான உஷ்ணமாக இருக்கும் பொழுது நாம் பயன்படுத்த வேண்டிய முத்திரை இந்த நீர் முத்திரை, வருண முத்திரைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சுண்டு விரலையும் இந்த கட்டை விரலையும் இரண்டையும் இந்த நகத்துக்கு நகம் ஜாயின் பண்ணணும். பத்து நிமிஷம் பத்து பத்து நிமிஷம் பிடிச்சிட்டு வந்தோம்னா இப்படி இரண்டு கைகளிலும் காலை மாலை இரண்டு வேளை பத்து பத்து நிமிஷம் பிடிச்சிட்டு வரும் பொழுது நம்ம இது நம்ம உடம்புல நீர்த்தன்மை அதிகமாகி குளிர்ச்சி அதிகமாகி இந்த வெப்பத்தின் தாக்கத்தினால் வரக்கூடிய மஞ்சக்காமலையானது நமக்கு இந்த முத்திரையின் அடிப்படையில் குணமாவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. இப்போ ஒரு உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்த வரைக்கும் முதல்லலாம் வந்து இந்த சிக்கனுங்கனாலே நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவாங்கிற ஒரு காலம் இருந்தது. அதுவும் எப்போயாவது இருக்கா ரேரங்கிற காலம் போய் இப்போ இந்த பிராய்லர் கோழி வந்ததுக்கப்புறம் வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் தொடர்ச்சியாக பிராய்லர் கோழி தான் சாப்பிட்றாங்க. இது அதிகப்படியான, அது கேள்வி கேட்டாக்கா அதுக்கு வந்து இதில் அதிகப்படியான புரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கங்கள் கொடுக்குறாங்க. அதிகமான சிக்கனை சாப்பிடுவதால் உண்டாகக்கூடிய உடல் பாதிப்புகளை பற்றி நீங்கள் புரிந்து கொள்வதில்லை. அந்த சிக்கன் சாப்பிடுவதால் உருவாகக்கூடிய உடல் உஷ்ணத்தினால் உருவாகக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கான எந்த விதமான மாற்று ஏற்பாடும் நாம் செய்கிறதில்லை. அப்போ இந்த மாதிரியான உணவு முறைகளையும் குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரியான வாழ்வியல் முறை, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, முத்திரைகளையும் பயன்படுத்தி நோய் இல்லாமல் வாழ்வதற்கான வாழ்வியல் முறைகளை உணவு முறைகளிலேயே இருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே நீங்கள் தெரிந்து கொண்டு நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.